நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வெங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் நல்லதையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய Kanni Rasi அன்பர்களே, நண்பர்களே, குரோதி வருடம் ஆனி மாதம் 15/6/2024 பிறக்கக்கூடியது. நவமி திதியில் உத்தர நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியது. நமக்கு எப்படி இருக்கும்? Kanni Rasiக்காரர்களாய் நமக்கு சந்திரன் கேது கன்னியில் இருக்கிறார். 6ஆம் இடத்தில் சனி, 7ஆம் இடத்தில் ராகு, 8இல் செவ்வாய், 9இல் குரு, 10இல் சூரியன் புதன் சுக்கிரன் இருந்து நம்மை வழிநடத்துகிறார். ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், 10ஆம் வீட்டில் புதன் இருப்பது நம்முடைய காரகன், அதாவது Kanni Rasiக்கு அதிபதியானவன் புதனோடு சூரியனோடு சம்பந்தப்பட்ட அந்த புதன் தன்னுடைய வீட்டில் மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எந்த முடிவாக இருந்தாலும் நாம் எல்லாம் சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் ஆராய்ந்து ஒரு கையெழுத்து போடணும் அப்படின்னா கூட, அது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸாக இருந்தாலும் அல்லது வீடு வாங்க போகிறோம் அப்படின்னு லோன் கையெழுத்து போடுறதுனாலும் நாம் 2-3 தடவை சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். அந்த முடிவை நாம் எப்பொழுதும் விடக்கூடாது. அந்த முடிவு நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகவும் எதிர்வரக்கூடிய இந்த ஆனி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நம்முடைய வீட்டை Kanni Rasiயை பார்க்கிறார். அதனால ஏற்றமும் மாற்றமும் நமக்கு நிறைந்திருக்கிறது. நம்முடைய 12ஆம் வீட்டை சனி பார்ப்பதனால் சிறிது சில சில சங்கடங்கள் வரக்கூடும். 8ஆம் இடத்தில் செவ்வாயும் அமர்ந்து பூமி, நிலம், வாகனம் இது வாங்குவதற்கு ஒரு தரத்து ரெண்டு தரம் நம்ம சிந்தித்து அதுக்கு முன்னாடி ஒரு, அதாவது ஒரு ஃப்ளாட் இல்லை சார், ஒரு வீடு பார்க்க போகிறோம், வீடு மாற்ற போகிறோம், அது ரெண்ட்டுக்கு தான் போகிறோம்னா கூட அங்கே தண்ணி தேங்குமா, நல்ல தண்ணி வசதி இருக்கா, நல்ல காற்றோட வசதி இருக்கா, இப்படியெல்லாம் பார்த்து ஒரு தரத்து ரெண்டு தரம் கணவனும் மனைவியும் சேர்ந்து முடிவெடுப்பது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இல்லைன்னு நான் சொல்ல, கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய உறவு கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடியதாக இருந்தாலும் நம்முடைய புத்தியால் அது உடனே சரி செய்து கொள்ளப்படும். கார்த்தால போச்சே பிரச்சனையாக இருக்கும், ஈவினிங் வரைச்சே அந்த பிரச்சனை தீர்ந்துடும். ஏன்னா நாம கொஞ்சம் புத்தியால் செயல்படுறதுனால அந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த ஆனி மாதம் வருவதும் அது தீர்ந்து போவதும் நமக்கு சகஜமாக அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மீனத்தில் இருக்கிறார். அதை குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். அந்த குரு நமக்கு லாபஸ்தானத்தில் 3ஆம் வீட்டில் இருக்கிறார். அதை ராகு பார்ப்பதனால் திரைத்துறை, இசை, திரை, நிழல் சம்பந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு, சின்ன திரையாக இருந்தாலும் பெரிய திரையாக இருந்தாலும் இசைத்துறையாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு, சார் எவ்வளோ பேர் முயற்சி எடுக்கிறாங்க, எல்லா முயற்சியும் பலன் தருமா அப்படின்னா நாம் எடுக்கக்கூடிய முயற்சி, கன்னிராசிக்காரர்கள் இந்த மாதம் எடுக்கக்கூடிய முயற்சி நமக்கு நிச்சயமாக பலன் தரும். ஆனால் ஒன்று என்ன ஒன்று, அதை முழு மனதோடு எடுக்கணும் சார். ஏன்னா புத்தி சூரியன் கூட இருக்கார், நம்ம புத்திக்காரகன் கேது கூடவே இருக்கார். அந்த புத்திக்கு அதிபதியான புதன், நம்ம வீட்டுக்கு அதிபதியான புதன் 10ஆம் இடத்தில் இருக்கார், சுக்கிரனோட சம்பந்தம். ஆனால் நமக்கு லாபங்கள் வரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. நிறைய லாபம் வரணும், கையில் காசு வரணும், ப்ரமோஷன் வரணும், நாம் எதிர்பார்த்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும். எஸ்பெஷலி ஆன்மீகவாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த ஒரு மாதம் நல்லதொரு மாதம். ஏன்னா 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நம்ம வீட்டை பார்க்கிறார். 8இல் செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். 3ஆம் வீட்டுக்கு அதிபதியானவன் 8ஆம் வீட்டில் இருப்பது என்பது ஒரு விதத்தில் லாபத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதனால நமக்கு ஒரு சின்ன ட்விஸ்ட் நம்ம வாழ்க்கையில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. எதிர்பார்த்து காத்திருங்கள். அது நல்லதாகவும் இருக்கலாம், சில சமயங்களில் கொஞ்சம் வேண்டாததாகவும் இருக்கலாம். சார் ட்விஸ்ட் அப்படின்னா எதிர்பார்த்து காத்திருக்கணும்னா நம்ம போகச்சே வண்டி எடுக்கச்சவே வண்டி பஞ்சர் ஆகிடும் நம்ம எதிர்பார்க்கறது இல்லை. ஆனால் போகிற இடத்துல வண்டி பஞ்சர் ஆகிடும், என்ன பண்ணுறது, அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி சிறு சிறு சங்கடங்கள், சில உபாதைகள் நமக்கு ஏற்படுறதுக்கு, வயிற்று பிரச்சனைகள், வயிற்றுப்போக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள், மன சஞ்சலம் அதிகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இது ரெண்டையும் நம்ம பார்த்துக்கணும். இதனால் ஏற்படக்கூடிய செலவுகளுக்கு நம்முடைய குலதெய்வம் இஷ்டதெய்வம் தான் நமக்கு காப்பாளர்களாக வரக்கூடியவர்கள். புதன்கிழமைகள் ஈவினிங் 7 to 8 கோவிலுக்கு சென்று பெருமானை வணங்கி வருதல், வீட்டிலேயே இருந்து நம்ம முருகனையோ அல்லது சிவனையோ வணங்கி வருதல், விளக்கேற்றி இவனை 7 to 8 ஆராதித்து வருதல் நமக்கு மேன்மையும் லாபத்தையும் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.